போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி, போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.
வணக்கம், நான் ஓங்காரக்குடிலிருந்து மலேசிய ராஜசேகரன் பேசுறேன். இன்றைக்கு நாம பார்க்க இருக்கும் கருத்துக்கள் வந்துட்டு ஆன்மீகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். அதுல குருநாதர் நமக்கு போதிக்கக்கூடிய அற்புதமான தெளிவுகள், ஆன்மீகம்னா என்ன, இதுல ஆன்மாக்கள் எப்படி இருக்கணும். அப்ப ஒரு குரு யார் அப்படின்னா, இறைவன் குருவை கருவியாக்கி மனிதனை மீட்கிறார். அப்ப குருவை கருவியாக்கி என்ன பண்றாங்கன்னா, அவங்க ரொம்ப சிரமப்பட்டு தவம் எடுக்கிறாங்க. அந்த தவத்தை மேற்கொண்டு அவங்களோட இருந்து தொண்டு செய்யக்கூடிய, அவங்க கொள்கைகளை கடைபிடிச்சு இந்த சன்மார்க்க நெறிமுறைகளை வளர்க்கக்கூடிய அன்பர்களை பாதுகாத்து அவர்களுக்கு வரக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள் இவற்றையெல்லாம் அதை ரொம்ப லெகுவா அனுபவிச்சு முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை குருநாதர் கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு ஆசான் சொல்லக்கூடிய இந்த ஆன்மீக பாதையில எப்படியெல்லாம் இந்த ஆன்மாவை நாம் ஆக்கம் பெற வைக்கிறது. இப்ப இந்த ஆன்மீகம்னு நாம கடந்த நிகழ்வுகள்ல பார்த்தோம். இந்த ஆன்மாவை பற்றி ஐயா சொல்றாங்க.
ஆன்மாவை அறிந்தான். ஆன்மா, ஆன்மான உயிர். உயிருக்கு உடம்புக்கு என்ன தொடர்பு இருக்குது? அப்போ உயிருக்கு உடம்பு சம்பந்தமே இல்லை. பிறக்கும் போது ரெண்டு சேர்ந்து தான் தோண்டும். ஆனால் ஒன்றை விட்டு ஒன்று போகுது.
இந்த ஆன்மா என்பது உயிர், உயிர் என்பது இறைவன், இறையருள் தான் அந்த உயிர். அப்ப நம்ம முன் ஜென்மங்கள்ல என்ன நன்மை தீமைகள் செய்தோமோ அதைத்தான் இந்த ஜென்மத்துல நாம அறுவடை பண்றோம் அல்லது அனுபவிக்கிறோம். இந்த அனுபவமாகப்பட்டது நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இது நம்மளை வந்து ரொம்ப கஷ்டத்துல ஆழ்த்துது. என்ன இவ்வளவு துன்பங்கள் வாழ்க்கையில, ஞானியர்களை வணங்கியும் துன்பங்கள் வருது, எல்லா விதமான வழிபாடுகளுக்கு சென்றாலும் துன்பங்கள் வருது. நீங்க எங்க சென்றாலும் தப்பிக்க முடியாதுன்னு சொல்றதுதான் ஞானியருடைய நிலை. அவங்க என்ன சொல்றாங்க? கொன்றால் பாவம் தின்றால் தீருன்றாங்க. அப்ப ஒரு உயிரை கொன்றால் அந்த பாவத்தை நாம மறுபடியும் அதே நிலையில கொல்லப்பட்டு தான் அனுபவிக்க முடியும். ஆக இந்த கொன்றால் பாவம் தின்றால் தீரும்னா நாம் செய்த பாவங்களை அனுபவித்து தான் தீர்க்க முடியும்னு சொல்றாங்க. சரி, இந்த அனுபவ பாடங்களை நாம வந்து அனுபவிக்காம எப்படி தீர்க்கிறதுனா ஊராம் பிள்ளையெல்லாம் ஊட்டி வளர்க்கணும்னு சொல்றாங்க. அப்ப பல உயிர்கள் கஷ்டப்படுது, ஒருவேளை உணவுக்கு கஷ்டப்படுறாங்க, மருத்துவத்துக்கு கஷ்டப்படுறாங்க, அல்லது ஏதோ ஒரு நிலையில அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட உயிர்களை எல்லாம் நாம வந்து ஊட்டி வளர்த்தோம் அப்படின்னா எந்த வகையில அவங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை போக்கி நாம் மகிழ்வுற செய்தோமேயானால் நமக்கு அவர்களுடைய அந்த உயிர் சந்தோஷப்பட்டு வாழ்த்துதில்ல, மகராச நல்லா இருக்கணும்னு சொல்றாங்களே, இதுதாங்க போய் உயிரை போய் தொட்டு அந்த உயிர்ல இருக்கக்கூடிய களிம்புகளை அறுக்குது, அந்த பாவ கரைகளை போக்குது. ஐயா சொல்றாங்க, பெரும்பகுதி மக்கள் வந்து உலகத்துல 99 விழுக்காடு மக்கள் எதுக்காக வாழ்றாங்கன்னா இந்த உடலை மட்டும் நல்லா பேணி காக்குறாங்க, உடம்பை நல்லா பாதுகாக்கிறாங்க. எப்படி? நல்ல உடை, நல்ல அலங்கரிப்பு, இதெல்லாம் விதவிதமா அந்த உடம்புக்கு செயல்படுத்துறாங்களே தவிர்த்து உயிருக்கு நாம என்ன செய்தோம்? இந்த ஒரு நாள் இந்த உடம்பை வளர்க்கறதுக்கு ஏறக்குறைய நாம வந்து ஒரு நாள் ஒன்றுக்கு மலேசிய பணத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 வெள்ளில இருந்து 30 வெள்ளி வரும் செலவு. ஒரு மனிதன் வெளியில போயிட்டு அவன் உடம்பை பாதுகாத்துக்கிறதுக்கு. அதே போல இப்படி நாம வந்து ஒரு நாளைக்கு வந்து 10ல இருந்து 20 வெள்ளி செலவு பண்ணாலும் மாதம் 600 வெள்ளி ஆயிடுச்சு. எதுக்கு? இந்த உடம்பை காப்பாத்துறதுக்கு. இந்த உடம்பு எது காப்பாத்துதுன்னு குருநாதர் கேட்கிறாங்க. இந்த உடம்பு வாழ்றது எது மூலியமா? உயிர். அப்ப இந்த உயிர் போச்சுன்னா உடம்புக்கு ஒண்ணும் இல்லையே வேலை. அப்ப இந்த உயிரை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்க்கும்போதுதான் சொல்றாங்க, மற்ற உயிர்களை ஊட்டி ஊட்டி வளர்த்தால் இந்த உயிர் பாதுகாக்கப்படும். அதுதான் ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிருக்குன்றாரு. அப்ப இந்த உயிருக்கு ஊதியம் என்ன அப்படின்னா பிற உயிர்கள் வாழ்த்தணும். பிற உயிர்கள் வாழ்த்தக்கூடிய நிலையை தான் இன்றைக்கு ஓங்காரக்குடில வந்து எங்கே நடைபெறாத அளவுக்கு இன்றைக்கு ஓங்காரக்குடில வந்து தினம் தினமும் ஏறக்குறைய ஒரு 10,000 பேருக்கு அன்னதானம் செய்துகிட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு காலமா? இது தொடர்ந்து 46 வருஷமா இந்த அன்னதானம் நடக்குதுங்க. இப்படி 46 வருஷம் தொடர்ந்து பிரச்சனைகள் இல்லாம நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அருள்.
அந்த அருள் இருக்கிறதுனாலதான் இதுக்கு எந்த ஒரு இடர்பாடுகளும் வராம இந்த புண்ணிய காரியங்கள், அருள் செயல்பாடுகள் இதெல்லாம் பாதுகாத்து இந்த புண்ணிய செயல்பாடுகளை வளர்த்துக்கிட்டே போகுது. இப்ப ஓங்காரக்குடில் கர்மத்தை போக்கக்கூடிய ஒரு இடம் சொல்லுவாங்க. எப்படி நமக்கு கர்மங்கள் நிறைந்திருந்தா நாம் தொட்டது துலங்காது, கெட்டது கிடைக்காது, நினைச்சது நடக்காது. அப்ப இந்த கர்மங்களை எல்லாம் எப்படி போக்குறது அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு பசியாற்றி வைத்தால் அந்த ஏழை மக்கள் நம்மை வாழ்த்தினால் மகராச நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினா போதுங்க, நம்முடைய உயிர் தானா ஆக்கம் பெறுன்றாங்க. யாரு வந்தாலும் ஓங்காரக்குடிலை நோக்கி யார் வந்தாலும் அதனுடைய சிறப்பு குருநாதர் எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புத நிலை என்ன அப்படின்னா, அன்னதானம் பண்ணுப்பா, உன் கையால ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுப்பா, உன் கையால செய்ப்பா, உன் கையால அதை கொடுக்கும் போது இந்த கைகளால் செய்த பாவங்கள் நீங்குது. நாம ஒவ்வொரு பிறப்பும் எடுத்து இந்த கையில எவ்வளவு பெரிய பாவங்களை செய்யறோம், ஒன்னா ரெண்டா அடுக்கிக்கிட்டு போலாம் ஒரு நாளைக்கு எத்தனையோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி எடுத்த பிறப்புகளில் கோடான கோடி பிறப்புகளில் கணக்கு எடுத்தோம் அப்படின்னா எவ்வளவு பாவங்கள் செய்திருப்போம். ஒரு ஜென்மத்துக்கு ஒண்ணு அப்படின்னா கோடான கோடி பிறப்புக்கு கோடான கோடி பாவங்கள் சூழ்ந்து நிக்குது. ஆனா புண்ணியன்றதை நாம என்ன செய்கிறோம்? புண்ணியம் செய்யணும் அப்படின்னாலுமே கணக்கு எடுப்போம். போன மாசம் 1000 ரூபாய் கொடுத்தேன், அதுக்கு முந்தின மாசம் 10,000 ரூபாய் கொடுத்தேன், இதெல்லாம் செய்தோம், எனக்கு என்னுடைய துன்பங்கள் விலகலை அப்படின்னு நாம சொல்றோம்ல, இவ்வளவும் செய்தோம் எல்லாம் பண்ணியும் எனக்கு அப்படியே இருக்கு அப்படின்னாக்கா, செய்யும் பொழுதே இவ்வளவு துன்பங்கள் நம்மளை வாட்டி வதக்குதுனாக்கா, செய்யாம விட்டு விட்டா என்ன ஆகும் அப்படின்னா கணக்கு உயர்ந்து நிற்கும், இந்த பாவ கணக்கு உயர்ந்து நிற்கும். அது நிற்கும் போது நாம் எதை நினைச்சாலும் நடத்த முடியாது. காரணம் பிற உயிர்களுடைய ஆசீர்வாதங்கள் தான். அதனாலதான் முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, 4 பேருக்கு நல்லதை செய், 4 பேருக்கு நல்லதை செய் என்று. அதைத்தான் நம்ம குருநாதர் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 4 பேருக்கு சாப்பாடு கொடு, 4 பேருக்கு நல்லதை செய். அவன் வாயிலிருந்து நல்லவன், அப்பா புண்ணியவான், நமக்கு சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கணும்ன்ற அந்த வார்த்தையை எடுத்துருங்க. என்ன காரணம்? ஒவ்வொரு ஜென்மத்திலையும் மற்ற உயிர்களுடைய சாபத்தை எடுத்திருப்போம். உதாரணத்துக்கு நாம மனசு மற்றவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசி இருந்தா கூட பாவி என்ன வார்த்தை சொல்லிட்டான்? ஆவியோடு காயம் அழிந்தாலும் மேதினியில் பாவி என்று நாமம் படையாதே மேவி ஈசர் வித்தாரமும் கடம்பும் வேண்டாம் மடநெஞ்சே செத்தாரை போல திரிகின்றார். அமைதியா இரு, எந்த உயிருக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தாத. அந்த உயிருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டா அது சாபமா மாறும். அப்ப சொல்லற சும்மா இரு அப்படின்ட்டு முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு சொன்னார். எப்படி சொல்லற சும்மா இருக்கிறது? இந்த சொல்லை அறுக்க வேண்டும். பேசி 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 நாம பாவத்தை முட்டை கட்டிக்க கூடாது. எதை பேசுறோம்னு தெரிஞ்சு பேசணும். அப்ப எதை செய்தா நம்முடைய பாவங்கள் விலகும் அப்படின்றத தெரிஞ்சு நாம செய்யணும்.
இப்படி ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்முடைய செயல்பாடுகளுக்கு நாம கவனம் செலுத்தணும் அப்படின்னா இந்த உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள ரகசியத்தை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இதுதான் குருநாதர் சொல்றாரு, இந்த உயிர் ஆக்கம் பெறணும். அப்ப அதுக்கு என்ன சொல்றாருன்னா மனசை செம்மைப்படுத்தணுன்றாரு. இப்ப எப்படி மனசை செம்மைப்படுத்துறது? சும்மா நம்மளால கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருக்க முடியலையே, ஏதேதோ கற்பனைகள், ஏதேதோ பிரச்சனைகள், ஏதேதோ சிந்தனைகள், மனம் லயப்படவே மாட்டுது. அப்ப என்ன சொல்றாங்க, நெஞ்சார நினைப்பவர்க்கு ஞானியர்கள் நிழல் போல் இருந்து அருள் செய்வாங்க. எப்படி நெஞ்சார நினைக்கிறது? நெஞ்சம் எப்ப ஆறும்? எல்லா உயிர்களும் நல்லவன் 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 உங்களை வணங்கும் போது கொல்லால் புலால் மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழுன்றாங்க. அப்ப மற்ற உயிர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்பாடுகள், சேவைகள், பிற உயிர் சந்தோஷிக்கப்படக்கூடிய அளவுக்கு நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் என்ன செய்யுது அப்படின்னாக்கா இந்த உயிருக்கு ஆக்கத்தை உண்டு பண்ணுது, மனசு செம்மையாகுது. அப்ப மனமதி செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம்ன்றாரு. மனசு செம்மையாயிருச்சா எதுவுமே வேண்டாம். என்ன காரணம்? எந்த பாவத்தையும் நான் செய்யல, அவர் ரொம்ப நல்லவருங்க, அமைதியா இருப்பாரு, அதனாலதான் நல்லா இருக்கிறாரு. என்ன காரணம்? யாருடைய பிரச்சனைக்கும் அவர் போகிறது இல்ல, அமைதியா அவருடைய செயல்பாடுகளை கவனம் செலுத்துறாரு, நல்லா இருக்கிறாரு. நாம என்ன பண்றோம்? நம்முடைய வாழ்க்கைக்கு மற்றவங்களை குறை சாட்டி, மற்றவங்களை குறை பேசி, இப்படியே நம்முடைய உயிர் வந்து சேர்த்த அத்தனை புண்ணியங்களையும் இழந்துருச்சு. இழந்துட்ட பிறகு இறைவன்கிட்ட போய் நாம அருளை கேட்கும் போது உள்ளுக்கு கடன்பட்டு கிடக்கு இந்த உயிர். இந்த கடனை எப்படி கட்டுறது அப்படின்னா அடுத்த உயிரை ஊட்டி வள, உன் உயிர் தானா வளருன்றாங்க. இதைத்தாங்க நம்முடைய குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமாதேசிய சுவாமிகள் ஓம்காரக்குடிலிருந்து கடந்த 46 வருஷமா தவம் இயற்றி வரக்கூடிய உயிர்களுக்கு சைவத்தை, தானத்தை, தவத்தை தொண்டு செய்தால் ஞானியர்கள் கண்டு கொள்வார்னு சொல்றாங்க. ஆக வாருங்கள் ஓங்காரக்குடிலுக்கு, உங்களுடைய கர்ம வினைகளை போக்கிக் கொள்வதற்கு. இப்படிப்பட்ட அற்புதத்தை நாங்கள் கண்டோம், நீங்களும் காண வேண்டும் என்றால் வாருங்கள் ஓங்காரக்குடிலுக்கு.
அழகர் மலை வாழும் முருகனே, அழகு மயிலேறும் குகனே, பழகு தமிழ் பாட்டின் வழியே பாட வந்தேன் புகழ் மாலை தன்னை.